தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டெல்லாம் என்ன ஒருத்தரையும் காணும். புதுசாக போடுறதுனால எனக்கும் தெரியல, உங்களையும் காணும். எல்லாரும் எங்கே இருக்கீங்க? எல்லாரும் மணி எத்தனை? மணி எட்டு மணி ஆக போகுது. ஏழு நாற்பதாச்சு. சாப்பாடு ரெடி ஆச்சா? டீ காப்பி தான் குடிச்சிங்களா? சாப்பாட்டுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கீங்களா? யாரையும் பேர் எல்லாருக்கும் பேரையும் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு கமாண்ட் கொடுத்து எனக்கு நல்ல நல்ல கமாண்ட் அழகு அழகுன்னு எனக்கு வர்ணித்து என்னை வந்து ரொம்ப உற்சாகத்துக்கு கொண்டு போன அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். போதுமா?
ம்.
ஆ, ஒருத்தர் லைனில் வரலையே,
மூணு பேர் வந்திருக்காங்கம்மா.
பேசலையே. ஆ, மூணு பேர் இருக்காங்களா லைனில்?
ஆ இன்னும் மூணு பேர் இருக்காங்க.
இருக்காங்க, ஆனால் பேச மாட்டேங்காங்களே. ஏதாவது பேசினாலும் சரி. என்ன பண்ணுறாங்க? மூணு ஃப்ரெண்டு லைவால் இருக்கீங்க, ஆனால் பேசாமல் இருக்கீங்க. ஏதாச்சும் பேசலாம்ல? ம், தங்கங்களே என்ன பண்ணுறீங்க?
ஆறு பேர் இருக்காங்க.
எல்லாரும் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் என்னோட சொந்தங்கள். எனக்கு கூட பிறந்தவங்க நாலு பேர், ரெண்டு தம்பி, ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி. நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் பாவன்னு அவங்க எல்லாம் வசதியாக இருக்காங்கன்னு என் கூட பேச மாட்டாங்க. அதனால இந்த யூடியூப் வீடியோ மூலமாக எனக்காக அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்டு, மற்ற எல்லா உறவுமா நீங்கள் எனக்கு கிடச்சிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னோட முதல்கன வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I love you செல்லங்களா. எப்பவும் உங்கள் பாசம், உங்கள் ஆதரவு, உங்கள் அன்பு எனக்கு என்றைக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நானும் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு இன்னைக்கு வரைக்கும் வீடியோ போட்டிருக்கிறதுக்கு எனக்கு கமாண்டு கொடுத்து எனக்கு வந்து வீடியோ அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு பத்திரிகையாளர் என்னோட சாருக்கு நன்றி, வணக்கம் செல்லம். அப்புறம் வந்து மலேசியாவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக என் வீடியோவுக்கும் ஃபஸ்ட்டு இருந்து இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து அவர் ஊர் பேர் தெரியல, ஊர் தெரியல. அவரும் என்னோட வீடியோக்கு ஃபுல் சப்போர்ட்டிங்காக இருந்து எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு வீடியோக்கு நல்ல கமாண்ட் கொடுத்து என்னை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கார். அந்த ஃப்ரெண்டுக்கும் நன்றி நன்றி நன்றி. அப்புறம் சகோதரி, சென்னையிலேருந்து ஒரு சகோதரி, அவங்க என்னோட வீடியோக்கு அவங்களும் ஃபுல் சப்போர்ட்டிங்காக இருக்காங்க, நல்ல கமாண்டு கொடுப்பாங்க. அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, பேரெல்லாம் சொல்ல முடியல, தெரியல. எல்லாரும் நிறைய நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க. நிறைய பேர் ஒரு நாள் வீடியோ போடட்டா கூட எனக்கு தேடி கேட்கா ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு நன்றி. அப்புறம் என்ன பேசணும்னு எனக்கு தெரியல. லைவால் யாரும் வரல, வந்து பார்க்கிங்க, ஆனால் லைவால் பேச மாட்டீங்க. அப்புறம் என்ன பேசணும் சொல்லுங்கள் ஃப்ரெண்டு. உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னா கேளுங்க, பேசுங்க. என்ன ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க செல்லங்களா? லைவாக முடிச்சுக்கிடட்டுமா? அடுத்த லைவாக்கு எல்லாரும் வாங்க. எனக்கு நல்லா பசிக்குது, நான் இன்னும் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு ஒரே தலைவலி.
மாசாணியம்மன் கோயில்.
நேற்று மாசாணியம்மன் கோயிலுக்கு நாகர்கோயிலேருந்து சாமி கும்பிட மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போயிட்டு ரொம்ப டயர்டாயிட்டு, வெயில் பயங்கரம். அதனால மத்தியானம் அன்னைக்கு காலையிலே படுத்து எழுந்திருக்கவே இல்லை. மதியம் இன்னும் இன்னும் நான் சாப்பிடல, ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு இருக்கேன். அதனால் நல்லா பசிக்குது. நீங்கள் யாரும் லைவாக்கு வரல, பார்த்துட்டு இருக்கீங்க. அன்பு உள்ளங்கள் அனைத்துக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். மறுபடியும் லைவாவுக்கு வாங்க, சந்திப்போம். I love you செல்லங்களா.